ஸ்ரீமதே ராமானுஜாய நம. நாம் இப்பொழுது ராமானுச நூற்றந்தாதியின் ஐம்பத்தி எட்டாவது பாசுரத்தை பார்ப்போம். இது ஒரு விசேஷமான பாசுரம் பாருங்க. பேதையர் வேத பொருள் இது என்ன உன்னி பிரமம் நன்றென்று ஓதி மற்ற எல்லா உயிரும் மகுதென்று உயிர்கள் மெய்விட்டு ஆதி பரனோடு ஒன்றாம் என்று சொல்லும் அவ்வல்லலெல்லாம் வாதிய வாதில் வென்றான் எம் ராமானுசன் மெய்மதி கடல் கடலே. பேதையர் வேத பொருள் இது என்று உன்னி பிரம்மம் நன்றென்று ஓதி மற்ற எல்லா உயிரும் அகுதென்று உயிர்கள் மெய்விட்டு ஆதிப்பரன் ஆதிப்பரனோடு ஒன்றாம் என்று சொல்லும் அவ்வல்லலெல்லாம் வாதில் வென்றான் எம் ராமானுசன் மெய்மதில் கடலே. இப்போ நம்ம கொஞ்சம் அர்த்தம் பார்க்கலாம். இல்லை, பொதுவான அர்த்தம் இப்படி புரிஞ்சுக்கலாம். நம்ம பேதையர் வேதத்தை சரியாக புரிந்து கொள்ள புரிந்து கொள்ளாத அறிவிலிகள். வேத பொருள் இதன்னு ஒன்னே, இப்போ நான் சொல்ல போறேனே அதுதான் வேதம் சொல்கிறது என்று புரிந்து கொள்ளுங்கள். அதான் உன்னி. வேத பொருள் இது என்ன உன்னி பிரம்ம பிரமம் நன்றென்று நன்று என்று ஓதி மற்றெல்லா உயிரும் அகுது அன்னு அகுது என்று. வேற ஒன்றும் இல்லை, பிரம்மம் என்று தனியாக இருக்கிற ஒரு பொருள். அப்புறம் மற்ற எல்லா உயிரும் மற்ற எல்லா உயிர்களும் எல்லா உயிர்களுமே பிரம்மம் தான். தனியா பிரம்மம்னு இருக்கு. அதே சமயத்துல மற்ற எல்லா உயிர்களும் அதுவே பிரம்மம் தான் என்று அப்படி சொல்றது. உயிர்கள் மெய் விட்டு, உயிர்கள் உடம்புலேருந்து உயிர் ஆத்மா உடம்பை விட்டு விட்டு கிளம்பி ஆதிப்பிரானுடு ஒன்றாம் என்று ஆதிப்பிரானுக்கும் அந்த பிரம்மா பிரம்மனுக்கும் ஆதிப்பிரானுக்கும் வித்தியாசம் இல்லை, ரெண்டு ஒன்று தான் என்று சொல்லும் அவ்வல்லலெல்லாம் சொல்லுகின்ற அந்த தவறான கருத்துக்களை எல்லாம் வாதில் வென்றான், வாது செய்து வென்றான் என் ராமானுசன் எம்முடைய எம்பெருமானார் மெய்மதி கடலே, அவன் உண்மை ஞானத்தின் சமுத்திரம் போன்றவன். அவன் உண்மை ஞானத்தின் சமுத்திரம் போன்றவன். இதுதான் இந்த பாசுரத்தோட அர்த்தம், இவர் எழுதியிருக்கிற அர்த்தம். நாம் இப்படி புரிஞ்சுக்கலாம். வைஷ்ணவ சித்தாந்தத்துல நாம் பெருமானாக முடியாது. ஆனால் நாம் பெரும பெருமானுடைய ஒரு பகுதியாகத்தான் இருக்க முடியும். அதனால்தான் விசிஷ்ட அத்வைதம். அத்வைதம் தான், நாமும் பெருமாளும் தனி பெரியா பெருமானிடமிருந்து தனியானவர்கள் இல்லை. ஆனால் நாம் பெருமானாக முடியாது, அவனுடைய ஒரு பகுதியாக இருப்போம். அதனால்தான் விசிஷ்ட அத்வைதம், விசேஷமான அத்வைதம் என்று இதற்கு பெயர். இதைத்தான் தன்னுடைய வாதத்தினால் வென்று உலகத்தில் பிறப்பினார் ராமானுஜர். அவர் உண்மையான ஞானத்தின் சமுத்தி ஞான சமுத்திரம் அப்படின்னு இந்த பாசுரத்தை முடிக்கிறார். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன், புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். பேதையர் வேத பொருள் இதன்று உன்னி பிரம்மம் நன்று என்று ஓதி மற்ற எல்லா உயிரும் அகுது என்ன உயிர்கள் மெய்விட்டு ஆதிப்பிரானோடு ஒன்றாம் என்று சொல்லும் அவ்வல்லலெல்லாம் வாதில் வென்றான் எம் இராமானுசன் மெய்மதி கடலே. இதான் பாசுரம். இந்த இடத்துல பாருங்க, உயிர்கள் மெய் விட்டு உடம்பை விட்டு ஆத்மா கிளம்பி ஆதிப்பிரானோடு ஒன்றாம். ஆதிப்பிரானுக்கும் அந்த ஆத்மாவுக்கும் வித்தியாசம் இல்லைன்னு சொல்ற இதைத்தான் அவர் ராமானுஜர் அப்படி இல்லை, ஆதிப்பிரானுடைய அந்த பிரம்மா அந்த பிரம்மத்தினுடைய நாம் ஒரு துளி பகுதி தான் அப்படிங்கிறத தான் வித்திய விசேஷமான இந்த விசிஷ்டாத்வைத சித்தாந்தம். புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். முடிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.